வீட்டிலேயே இருந்து ஒரு 15 நாள், 20 நாள், 21 நாள், இல்லை ஒரு 30 நாள், இல்லை ஒரு 48 நாள், அது மாதிரி வீட்டிலேயே இருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு நம்ம ஏற்கனவே 2-3 வகுப்பில் நம்ம சொல்லியிருந்தோம்ல. அப்போ ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்க. இப்போ வீட்டிலே இருந்து பண்ணுறதா இருந்தால் சாப்பாடு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குல்ல. அப்போது சாப்பிடாமலும் இருக்க முடியல. அவங்க நம்மளை வந்து தொந்தரவு பண்ணுறாங்க. ஒன்று சமைச்சதை சாப்பிடு, இல்லாட்டி எங்கேயாவது வெளியில் போயிடு அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒன்றை வச்சுக்கிட்டு நாங்கள் சாப்பிட முடியாது அப்படின்ற ஒரு கோட்பாடு இருக்குனால நிறைய பேர் இது ஒரு தகவலாகவே கேட்டாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னும் போது. அப்போ அந்த 21 நாள் இல்லாட்டி ஒரு 48 நாள் நம்ம வீட்டிலேயே இருந்து ஜெபிக்கிறதுக்கு அப்பா ஒன்றும் சொல்லலை. அப்பா என்ன சொல்லிட்டாரு, உப்பு புளி காரம் குறைச்சிட்டு நீ வந்து அமைதியாக மௌனமாக நீ பாட்டுக்கு ஜெபத்தை பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, உப்பு புளி காரம் குறைச்சிட்டு நம்ம ஜெபத்தை பண்ணால் போதும் அப்படின்னா ஒரு நாள் 2 நாள் அது உப்பு புளி காரம் கம்மியாக சமைச்சிருவாங்க. மூணாவது நாள் என்ன செய்வாங்க, தன்னை மறந்து ஏதாவது ஒன்று நடக்கும், போக வரும், அது ஒரு தொந்தரவாகவும் மாறிடும். அதாவது குடும்பமே வித்தியார்த்தியாக இருந்தால் அந்த பிரச்சனை வராது. சரி, எல்லாரும் ஒரே உணவாக எடுத்துடலாம் அப்படின்னு வந்துடும். ஒருத்தர் இல்லாட்டி இப்போ இந்த உங்க மாதிரி ஆட்கள்லாம் இருந்தாங்கன்னா அது ஒரு தொந்தரவு வரும், ஒரு பேச்சுவார்த்தை வரும். அதனால் அது எளிமையாக ஏதாவது செஞ்சுக்கிட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏற்கனவே ஒரு இதில் சொல்லியிருந்தோம், அந்த 3 தானிய கஞ்சி என்ன சொல்லியிருந்தோம்,
குதிரைவாலி திணை சாமை.
குதிரைவாலி, திணை, சாமை. இது காலையில் எடுத்துக்கலாம், தோஷம் இல்லாதது. அது வந்து உடம்புல இருக்கிற எல்லா பெயின், கபம் எல்லாத்தையுமே எடுத்துரும். மதிய உணவு இப்போ அவங்க சமைச்சு தரணும்ல, ஆனால் ரைஸ் எப்படியும் வடிக்க போகிறாங்கல்ல, ஆனால் நம்ம ஒன்று ப்ரிப்பேராக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு சாதம் மட்டும் அவங்கள்ட்ட வாங்கிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது ஈஸியான வேலை. வேறு குழம்பு காய் அந்த மாதிரிலாம் போகாமல் நம்ம ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஈஸியாக செய்யலாம். இது நான் சொல்லலை, இது போகர் சொல்கிறார். எளிமையாக இல்லறத்திலிருந்து தவம் செய்பவன் உண்ணக்கூடிய உணவுன்னு சொல்லி அவர் சொல்கிறார். போகர் 7000த்துல வந்து இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட்டான்னா அவன் வந்து வாசியும் பண்ணிக்கலாம், மௌனமும் கை கூடிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சுக்கு, மிளகு, திப்பிலி, கருவேப்பில்லை. சுக்கு, மிளகு, திப்பிலி, கருவேப்பில்லை, சரியா? இது எல்லாமே சம அளவு.
50 கிராம்னா எல்லாமே 50 கிராம். சரியா? இதோட சீரகம் மொத்தம் 5, சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் சம அளவு. 50 கிராம்னா 50 கிராம். இதை ஒரு பொது நிறமாக அப்படியே வறுத்துட்டு, சரியா? இதோட பால் பெருங்காயம் சொல்லி கடையில் வாங்கக்கூடாது. பால் பெருங்காயம் சொல்லி பொடியாகவே இருக்கும். அது மருந்துக்குன்னு வச்சுருப்பாங்க. அது நாட்டு மருந்து கடையில் இருக்கும். அது வந்து இப்போ இது 50 கிராம்னா அது 25 கிராம். ஆமாம், இப்போ இது எல்லாமே 50 கிராமு. ஆனால் அது 25 கிராம் தான் சேர்க்கணும் மொத்தத்துக்குமே, கூடுதலாக சேர்த்துடக்கூடாது. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து என்ன செய்யணும்? அரைச்சி பொடியாக்கி வச்சுக்கிறணும். சரியா? இது நீங்கள் உங்களுக்கு 20 நாள், 20 நாள்னா அதுக்கு தகுந்த மாதிரி, 40 நாள்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ சாதம் சீரக சம்பா அரிசி, நார்மல் ரைஸ் இல்லை, சீரக சம்பா அரிசி. சரியா? ஆறி சாப்பிடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? ஆறக்கூடாது. சமைச்சு நல்லா சூடாக இருக்கும்போது இந்த பொடியை போட்டு நெய் விட்டு பிணைஞ்சு சாப்பிட்ணும். அவ்வளோதான். இதுக்கு இடையில காய் கறி எதுவுமே தேவையில்லை. உப்பு இந்து உப்பு தான் சேர்க்கணும். நம்ம உப்பு சேர்க்கவே கூடாது. இந்து உப்பு அது கூட ரொம்பவும் குறைச்சி, ஆமாம், கண்ணுக்கு தெரியாத அளவுக்குன்றார் உப்பு. அப்படி சும்மா லைட்டாக அப்படி தூவிட்டு நீ வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீங்கள் என்ன செய்யுங்க, இதை அரைக்கிறீங்க பாருங்க, இது கூட என்ன செய்யுங்க, உப்பு சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை மிச்சமாயிடும். நீங்கள் இதை போட்டுட்டு பெரட்டி நெய் விட்டு சாப்பிடணும். 20 நாள்னா 20 நாள் என்னது அதுதான். இது எதுக்கு சொல்கிறாருன்னா, உடலினுடைய 3 தோஷங்களையும் நீக்கிறோம், மூன்றையும் சமநிலையில வச்சுக்கிறோம். சரியா? இது இப்போ காலையில் கஞ்சி, மதியம் சாப்பாடு, இதில் தொந்தரவே வராது. ஏன்னா நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு தான் போகவே போகிறீங்க. சரியா? இப்போ நைட்டு ஒரே ஒரு டம்ளரு பால், பசும் பால் தான் குடிக்கணும். அது எப்படி வெறும் பால் கிடையாது, பனங்கற்கண்டு. ஆமாம், வெறும் பால், பனங்கற்கண்டு. என்ன சொல்றாருன்னா செந்நிறத்தில் இருக்கணுமா பனங்கற்கண்டு. என்ன நிறத்துல? செந்நிறமாக இருக்கக்கூடிய பனங்கற்கண்டு போட்டு உனக்கு வேணும்னா அதுலேயும் கொஞ்சம் சுக்கு சேர்த்துக்க, இல்லாட்டி வேணான்ற, தேவைன்னா சேர்த்துக்க, இல்லாட்டி வேணாம், இதுவே போதுமானதுன்னு சொல்லி சொல்றார். இதை நீங்கள் 21 நாளும் எடுத்துக்கலாம், 30 நாள் 40 நாள். நீங்கள் இது ஒரு தனி ப்ராசஸ் மாதிரி. இப்போ உணவுக்கு தொந்தரவு இல்லை. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே, இப்போ அவர் சொல்றாருன்னா காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டார்ல, சேர்த்துருக்கிறது எல்லாமே சமசீராவதற்கு தான். சீரகம் பொதுவாக எல்லாத்தையுமே என்ன செய்யும், சமநிலையில் வச்சுக்கிறோம் இல்லையா? சுவாசத்துல இருந்து, நீர்ல இருந்து, பிளட்ல இருந்து எல்லாத்தையுமே சமமாக வச்சுக்கிறோம். சுக்கு மிளகு திப்பிலி வந்து 3 குணங்களையும் 3 நிலைகளையுமே சமமாக வச்சுக்கிறோம். கருவேப்பிலை வந்து கழிவு நீக்கி, கருவேப்பிலை உள்ள இருக்க கசடை வந்து நீக்கிக்கிட்டே இருக்கும். பெருங்காயம் அபானனை தங்க விடாது. பால் பெருங்காயம் அபானனை தங்க விடாது. அப்போ நமக்கு தவத்துக்கு எதெல்லாம் தொந்தரவா இருக்கோ அதெல்லாம் என்ன செஞ்சிடறாரு, ஒரே வேலையில சரி பண்ணி நைட்டு நீங்க சாயந்தரம் பாருங்க. இப்போ இந்த சாதம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ யாரெல்லாம் காலையில மட்டும் மோஷன் போறீங்களோ, இப்போ மதியம் இந்த சாதம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, என்ன ஆயிடும், ஆட்டோமேட்டிக்கா சாயந்தரம் ஈவினிங்கு மோஷன் போயிடும். இப்போ ஈவினிங் மோஷன் போயிடுச்சுன்னா அதிகாலையில் என்ன செய்வோம், சீக்கிரம் எந்திரிச்சிருவோம். ஒரே ஒரு பால் தானே சாப்பிட போறீங்க, எந்திரிச்சிருவோம். அப்போ எளிமையாக இந்த ப்ராசஸை வந்து மாத்துறாரு. ஏன்னா நிறைய பேர் வெளியில் 10 நாள் 15 நாள் தபம் போயிட்டு இருக்கு, பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சொல்றதை கேட்டு அவங்கவுங்க வீட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அந்த உணவு சிக்கலுக்குள்ளே எங்களால் சரியா ஒரு 8 நாள்லேயே வெளியில் வந்துடுறோம், ஒன்றும் செய்ய முடியலை அப்படின்னும் போது அவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் ஏதாவது ஒரு ப்ராசஸ் சொல்லுங்கன்னும் போது இவர் இது வந்தது நம்ம போகரையாது. ஆமாம், ரொம்ப சிறப்பான உணவு இல்லை, சீரக சம்பா அரிசியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப எளிமையான உணவு, அசால்ட்டாக நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றலாம். அவர் என்ன சொல்றாரு, சோர்வே வராதுன்றார். நீ எத்தனை காய்கறி வச்சு சாப்பிட்டாலும் உனக்கு ஒரு சோர்வு வரும்ல, இதில் அந்த மந்த நிலையே வராது, நீ ஆக்டிவாக இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்றார். சரியா? இது வந்து யாரெல்லாம் நீங்கள் வீட்டில் இல்லை எங்கேயாவது தனியாக ஒரு குடிசை இல்லை ஏதோ ஒரு மலைக்காடு எங்கேயாவது நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் இதை அழகாக ஃபாலோ பண்ணலாம். வேற ஒன்றுமே இல்லை. இந்த பொடியை அரைச்சிக்கிற வேண்டியது, அரிசியை வச்சுக்கிற வேண்டியது. எங்கே போனாலும் அடுப்பு கிடைக்கும் நமக்கு. ஒன்று சுள்ளியை வச்சு மூட்டிடலாம், இல்லை ஏதோ ஒரு அடுப்பு ஒன்று நம்ம ரெடி பண்ணிட்டு போயிடலாம். வச்சு நம்மளே என்ன செஞ்சிடலாம், சாப்பிட்டுக்கலாம். கஞ்சி பொடியும் அப்படிதான், நம்மளே அரைச்சி வச்சுட்டு சுடு தண்ணி ஆச்சுன்னா சரி போட்டோம்னா அப்படியே கஞ்சியாக மாறிடும். அதுவும் நம்ம குடிச்சுக்கலாம். ஈஸியான ஒரு உணவு முறையில் 20 நாள் 21 நாள் நம்ம ஜெபிக்கிறதுக்கான ஒரு ஃபார்மட். அதனால் அது முடிஞ்ச வரையும் எல்லாரும் ஃபாலோ பண்ணி, ஏன்னா சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கல்ல. இப்போ நீ அடுத்தடுத்து அவங்க
குளியல்னு ஒன்று இருக்கு.
ஆமாம் ஆமாம் அது குளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்ல வெந்நீர் தண்ணீர்.
வெந்நீர் தான் குளிக்கணும். வாரத்தில் 2 நாள் தான் தலைக்கே ஊற்றணும். வாரத்தில் நல்ல வேளை ஐயா கேட்டார், வாரத்தில் 2 நாள் தான் தலைக்கு ஊற்றணும், அது வெந்நீர் தான் ஊற்றணும். ஆமாம், பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த 10 20 நாள் 25 நாள் நீங்கள் தொடர்ந்து
சீக்கியா பொடி ஷாம்பு கண்டதை யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் ஏற்கனவே நீங்கள் தவம் செய்கிறவங்க குளிக்கிறதுக்குன்னு ஒரு பொடி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இதில் இருக்குது, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
கபால்
கபால கற்பம் சொல்லியிருக்கோம் இல்லை, அது கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
22.
இந்த இது எடுக்கும்போது இந்த கபால கற்பம் பொடி நீங்கள் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா அது பாலில் அவிச்சு தலையில் தப்பி 3 மணி நேரம் கழித்து வெந்நீரில் குளிக்கிறது. வாசி சும்மா அப்படி சர்ருன்னு ஓடும் மேலே. ஆமாம், வாட்டுக்கு திறந்து விட்ட மாதிரி ஓடிட்டு இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ இந்த உள்ள உணவு கொடுத்தாச்சு, வெளியில் தலைக்கு இந்த அழுத்தம் பாரம் இதெல்லாம் குறையிறதுக்கு அதுக்கும் கொடுத்தாச்சு. நைட்டுக்கு தொந்தரவே இருக்காது. வயிற்றுக்கு பனங்கற்கண்டு பால், காலையில் அந்த நம்ம சாமத்தனை குதிரைவாளி கஞ்சி கபத்தை அப்படியே உடனே எடுக்கும். அந்த கஞ்சியோட ரிசல்ட்டு எல்லாருமே சொன்ன ஒரே ரிசல்ட் என்னன்னா, குடிச்சு 10வது நிமிஷம் உள்ளே இருந்து அப்படியே சளி இறங்கிக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்ல ரிசல்ட் இருந்தது அதில். அதே மாதிரி அந்த ஜாயிண்ட் பெயின், அந்த கைகால் வலி எல்லாம் கூட எங்களுக்கு வந்து சரியாயிருச்சு அப்படின்னாங்க. ஸோ இதெல்லாம் ஏன்னா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, அப்போ இதையும் சேர்ந்து அவங்களுக்கு அடிஷ்னலாக கொடுக்கும்போது சீக்கிரம் அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு வரும்போது இதை நம்ம வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு பயிற்சியாக நம்ம வச்சுக்கலாம். 3 மாதம் ஒரு பயிற்சி, ஒரு 3 மாதத்தில் ஒரு 21 நாள், அடுத்து ஒரு 3 மாதம் ஒரு 21 நாள், அடுத்து ஒரு 3 மாதம் ஒரு 21 நாள். இது ஒரு ப்ராசஸ்ஸு. உடம்பு டியூன் ஆகிடும். ஆமாம், அது அப்படியே என்ன செய்யும், டியூன் ஆகிடும். அதுலேருந்து வெளியில் போகும்போது நீங்கள் எது வேணுமோ அதை மட்டும்தான் உள்ளே எடுத்துக்கும், தேவையில்லைன்றதை அதுவே கழிச்சிரும், வேறு ஒன்றுமே கிடையாது. சரியா? இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, நமஸ்காரம்.